நம்ம இன்றைக்கி வந்து ரவை லட்டு செய்ய போகிறோம். அதுக்கு ரவையை வந்து நம்ம லேசாக வறுத்துக்கிடுவோம். ரொம்ப கருக கருக வறுத்துடக்கூடாது. லைட்டாக ஒரு ரவை மணம் வர்ற போது நம்ம ஆஃப் பண்ணிடணும் அடுப்பை. நம்ம ரவையை வந்து வறுத்து ஆற வச்சு வச்சுருக்கோம். இப்போ வறுத்த ரவையை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக நம்ம அரைச்சிக்கிடுவோம். நம்ம கொஞ்சம் ரவாங்கிறதுனால நம்ம மிஷினில் போய் அரைக்க முடியாது. நம்ம வந்து மிக்சி ஜார்லேயே அரைச்சிடணும். இப்போ நம்ம ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ ஏலக்காயை வந்து இதில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கிறோம். நம்ம ரவையை நல்லா அரைச்சிருக்கோம். நல்லா மாவு கணக்காக வந்துருச்சு. ரொம்ப நைஸாக வராது. ஏன்னா இது வந்து நம்ம மிஷினில் அரைக்கல, இல்லை மிக்சி ஜாரில் அரைக்கிறோம். அதனால நைஸாக இருக்கும். ஆனால் ரொம்ப நைஸாக மாவு போல் வராது. இப்போ சீனி வந்து 1.5 கப்பு போட போகிறோம். இப்போ வந்து ஒரு கப்பு ரவைன்னா 2 கப்பு சீனி போடனாலும் போட்டுக்கிறலாம், 1.5 கப்பு போடனாலும் போட்டுக்கலாம். நான் 1.5 போட்டிருக்கேன். நல்லா இனிப்பாக இருக்கும். இப்போ இதையும் நம்ம நைஸாக அரைச்சிக்கிடுவோம். இப்போ நம்ம வந்து சீனி அரைச்சிருக்கோம். சீனி வந்து நல்லா மாவாக வந்துருச்சு. நம்ம ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருக்கோம். நெய் ஊற்றிக்கிடுவோம். ஏன்னா நம்ம நெய்யில் தான் வந்து நம்ம அந்த உருண்டையை பிடிக்க போகிறோம். தண்ணின்னு எதுவும் சேர்க்கக்கூடாது. தண்ணி பால் எதுவும் சேர்க்கக்கூடாது. நெய் ஊற்றியே தான் நம்ம பண்ணணும். முந்திரி பருப்பு வந்து நான் நல்லா உடச்சி வச்சுருக்கேன். இதை போட்டுக்கிடுவோம். முழு பருப்பை வந்து நம்ம நல்லா தேங்காய் கத்தி வச்சு நல்லா நொறுக்கி தூள் மாதிரி வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம முழுசு முழுசாக போட்டோம்னா லட்டு பிடிக்கும்போது நமக்கு உதிரும். இப்படி பொடுசாக இருந்துச்சுன்னா நமக்கு ஒன்றும் தெரியாது. பிடிக்கும்போது நல்லா சரிசமமாக வந்துடும். இது கொஞ்சம் ரொம்ப கருக விட்டுறக்கூடாது, ஓரளவு. முந்திரி பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற ரவையை போட்டுருவோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சீனியை போட்டுருவோம். ரவை கொஞ்சமாக தெரியும், சீனி அதிகமாக தான் தெரியும். ஏன்னா அப்போ தான் நமக்கு வந்து ரவை லட்டு வந்து அது வாட்டுக்கு இருக்கும். மாதத்த கணக்கானாலும் இருக்கும். நம்ம செய்கிறது கொஞ்சம் தான் செய்கிறோம். மாதத்த கணக்கு வச்சு சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. இதெல்லாம் வந்து நமக்கு வந்து ஒரு அடுப்படியில் குழம்பு சோறு ஆக்கிக்கிட்டு இருக்கும்போதே செஞ்சு முடிச்சிடலாம். அந்த அளவுக்கு உள்ள வேலை தான். இப்போ வந்து இது பொழு பொழுன்னு இருக்கிற மாதிரி தெரியும். நம்ம நெய் காணலைன்னா நம்ம ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் நம்ம நெய் ஊற்றி கிண்டிக்கிறோம். நெய் காணலை, இன்னும் கொஞ்சம் நெய்யை ஊற்றிட்டோம்னா நம்ம உருண்டை பிடிக்க நல்லாயிருக்கும். நான் நெய் நிறையா ஊற்றுறேன், முந்திரி பருப்பு நிறையா போடுவேன்னு நினைக்கிறீங்க, எல்லோரும் சொல்கிறீங்க. ஆனால் நமக்கு சேர்க்குற மானத்துக்கு நம்ம வந்து ஒரு பொருள் செய்கிறோம் அப்படின்னா தரமாக செய்யணும். இல்லைன்னா நம்ம வந்து செய்யக்கூடாது.
நம்ம செஞ்சு சாப்பிட்றோமோ வெளியில் காட்டுறோமோ அது மற்றது. நம்ம செஞ்சு காட்டினாலும் ஓரளவு நான் செஞ்சு காட்டுறதை வச்சு தான் நீங்கள் செய்வீங்க. ஏன்னா அவங்க மட்டும் கொஞ்சமாக நெய் ஊற்றுனாங்க, நமக்கு உருண்டை அவங்க பிடிச்சிட்டாங்க, நமக்கு பிடிக்க வரலன்னு நீங்கள் நினைப்பீங்க. அதனால் நமக்கு வந்து இந்த மாதிரி நம்ம ரவையை வந்து வறுத்து அரைச்சி மிஷினில் கூட நமக்கு 1 கிலோ ரவைன்னா நம்ம வந்து மிஷினில் அரைச்சிடலாம். இது 1 கிலோ கிடையாது, இது அரை கிலோ கூட கிடையாது, கால் கிலோவுக்கு கொஞ்சம் தான் கூட, ஒரு 300 கிராம் தான். அப்படிங்கிறதுனால நான் வந்து மிக்சிலேயே அரைச்சிட்டேன். மிக்சியில் அரைச்சோம்னா நான் நைஸாக அரைக்கலாம். 1 கிலோன்னு அரைச்சி தருவாங்க. இப்போ இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா நமக்கு உருண்டை பிடிக்க சரியாக வரும். கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து நெய் ஊற்றி அது பிடிப்பாங்க. நமக்கு இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கலாம். மொத்தமாகவே நம்ம வந்து போட்டுடலாம். நம்ம வந்து இதை நல்லா ஆறிடுச்சு. கைத்தையே இப்படியே பிணையும் போது என்ன ஆகும்னா அந்த சீனி வந்து இலக்கம் கொடுத்துரும். நம்ம சீனி நிறையா போட்டிருக்கோம்ல, அரைச்சி போட்டிருக்கிறதுனால நல்லா மாவு மாதிரி இருக்கும். அது வந்து இந்த ரவையில் பட்டு நம்ம கையோட சூடு பட்டு நல்லாவே ஓரளவு வந்துருச்சு. பொழு பொழுன்னு புட்டு மாதிரி வந்துருச்சு. நம்ம இதை அப்படி அள்ளி நம்ம பிடிக்கணும். கை வந்து கொஞ்சம் நல்லா கொஞ்சம் வலுவாக பிடிக்கணும். நான் ஒரே கைட்டை பிடிக்கிறதுனால உருண்டை வந்து நல்லா உருண்டையாக வராது, கொஞ்சம் கோணமானலாக தான் வரும், இப்படி தான் வரும். நம்ம எல்லா உருண்டையும் நம்ம உருட்டி எடுத்துக்கிறோம். நம்ம வந்து ரவை லட்டு செஞ்சிட்டோம். ஒரு அரை மணி நேரம் கூட ஆகலை. நம்ம லேசாக வறுத்துக்கிட்டோம். ஆனால் ரவை வறுத்த ரவையாக இருந்தால் கூட நம்ம கொஞ்சம் சூடுபடுத்திக்கிறது நல்லது தான். அது கொஞ்சம் நல்லா ஒரு மணமாகவும் இருக்குது. வறுத்த ரவையை கண்டு நல்லா மணக்குது நம்மளாக வறுத்ததுனால. நல்லா முந்திரி பருப்பு நிறையா போட்டிருக்கோம், நெய் நிறையா ஊற்றிருக்கோம். நல்லா கொஞ்சம் லேட்டாக ஆன உடனே நல்லா உருகி அந்த சீனி உருகி அந்த சூட்டுக்கே நல்லா பிடிக்கிற அளவுக்கு நல்லா வந்துருச்சு. நம்ம முந்திரி பருப்பை வந்து தூள் பண்ணி போட்டிருக்கேன். முழுசு முழுசாக போட்டோம்னா நமக்கு 1 2 தான் வரும் ஒரு உருண்டைக்கு. இது நம்ம நொறுக்கி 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 போட்டிருக்கிறதுனால நம்ம ஒரு ரூபா கடிக்கும் போதெல்லாம் முந்திரி பருப்பு வந்துக்கிட்டே இருக்கும், நிறையா இருக்கும். ஆனால் நம்ம வந்து வீட்டில் வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு ஏதாவது செய்கிறோம் அப்படின்னா நெய் முந்திரி பருப்பு அதிகமாக போட்டதுனால ஒன்றும் தப்பே கிடையாது. எல்லாம் கொஞ்சம் காசு செலவாகும், அவ்வளோதான். நல்லா தரமாக செஞ்சு சாப்பிட்லாம். விலைக்கு வாங்கி நம்ம சாப்பிட்றதுக்கு வீட்டில் செய்கிறது கடையில் செய்கிறத விட அதிகமான செலவழித்து நம்ம நல்லாவே செஞ்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், நல்லா வந்திருக்கு. இப்போ நம்ம ஒரு உருண்டை பிச்சோம்னா முந்திரி பருப்பு அது மாதிரி நிறையா இருக்குது, சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், பொழு பொழுன்னு இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் தீபாவளி செஞ்சு சாப்பிடுங்க. தீபாவளி தான் செஞ்சு சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது. எப்போனாலும் நம்மளோட திங்கணும்னு ஆசை இருந்துச்சுன்னா நம்ம ரவை லட்டு உடனே செஞ்சு சாப்பிட்லாம். இதை வந்து 13வது வீடியோவாக போடுறேன் ரவை லட்டு தீபாவளி பலகாரத்தில். நாளைக்கு இன்னொரு பலகாரத்தோடு நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.